வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியோடு. புதிர் நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் கவனத்திற்கும் விமர்சனத்திற்கும் உட்படுத்தப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய காணொலியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால், கடல் அரிப்பினால் அம்பாறை கரையோர பிரதேச மீனவர்கள் பாதிப்பது தொடர்பில்தான். கடல் அரிப்பு அண்மை காலமாக அம்பாறை கரையோர பிரதேசங்களை வெகுவாக பாதித்து வருகின்றது. இதனால் நேரடியாக மீனவர்களே பாதிக்கப்படுகின்றனர். இக்கடல் அரிப்பு வீதியை தொடுமளவுக்கு வந்துள்ளது. மீனவர்கள் கடலுக்கு சென்றால்தான் சாப்பிடலாம். பிள்ளைகளின் படிப்பு செலவுக்கெல்லாம் பணம் தான் தேவைப்படுகின்றன. தற்போது இக்கடலரிப்பால் மீனவர்கள் தொழில் இல்லாமல் மாத கணக்கில் வீட்டில் இருக்கின்றார்கள். இவ்வாறான நிலைமைகளின் போது அரசாங்கம் மீனவ மக்களுக்கு நிவாரணத்தை கொடுத்து உதவி செய்ய வேண்டும். கடற்கரைக்கு அண்மையில் இருக்கின்ற மீனவர்களுக்கு தான் கடுமையான கஷ்டமும் பாதிப்பும் ஏற்பட்டுள்ளன என்று மீனவர் கூட்டுறவு சங்கத்தின் தலைவி ராசையா தில்லையம்மா தெரிவித்திருக்கின்றார். அம்பாறை மாவட்டத்தில் பதிமூவாயிரத்து எண்ணூற்றி நான்கு மீனவ குடும்பங்கள் காணப்படுகின்றன. இக்குடும்பங்களின் பிரதான வருமானமாக கடற்றொழிலே காணப்படுகின்றது. பதினான்காயிரத்து எண்ணூற்றி தொன்னூற்றி ஐந்து பேர் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருவதாக கடற்தொழில் நீரியல் வளங்கள் திணைக்களத்தின் அம்பாறை மாவட்ட அலுவலக தரவுகள் தெரிவிக்கின்றன. இம்மாவட்டத்தில் கல்முனை தொடக்கம் பானாம வரைக்குமான கரையோர பிரதேசத்தில் கருவாடு காயவைத்தல், வலை பின்னுதல் போன்ற பணிகளில் ஈடுபடுபவர்களாக இருக்கின்றனர். இந்த மீன்பிடி தொழிலில் ஏற்பட்டுள்ள பாதிப்பு குடும்ப வருமானத்தில் பல சிக்கல்களையும் பெண்களுக்கு பல சுமைகளையும் ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அம்பாறை மாவட்டத்தில் பாரம்பரியமாக மீன்பிடி தொழிலில் ஈடுபடும் மீனவர்கள் பலர் உள்ளனர். அவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் இக்கடலரிப்பு வெகுவாக பாதித்துள்ளது. தற்போது இதனால் கரை வலை தொழில், மாய வலை தொழில், சிறு படகு தொழில்கள் இல்லாமல் போகின்றன. படகுகளை இழுப்பதற்கு இடம் இல்லை. மக்கள் வாழ முடியாது கஷ்டப்படுகின்றார்கள். நடைபாதைகள் கூட இல்லாமல் இருக்கின்றன என்று மக்கள் தமது ஆதங்கத்தை கூறியுள்ளனர். அம்பாறை மாவட்டத்தில் கடந்த மே மாதம் எழுநூற்றி எண்பது மெட்ரிக் டன் மீன் உற்பத்தி இடம்பெற்றுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் வரைக்கும் அம்பாறை மாவட்டத்தின் மீன் உற்பத்தி ஆறாயிரத்து நாற்பத்தி ஒன்பது மெட்ரிக் டன்னாக காணப்படுவதாக கடற்தொழில் நீரியல் வழங்க திணைக்கள அதிகாரத்தின் மாவட்ட அலுவலக தரவுகள் தெரிவிக்கின்றன. நாட்டின் தேசிய மீன் உற்பத்தியில் கணிசமான பங்கை அம்பாறை மீனவர்கள் வழங்கி வருகிறார்கள். இந்த கடலரிப்பானது அவர்களுடைய தொழில் நடவடிக்கை மற்றும் உடைமைகளுக்கு பாரிய சேதத்தை ஏற்படுத்தி வருகிறது.
இக்கடல் அரிப்பால் சுடலையும் மண்ணரிப்பதாகவும் மழைக்காலத்தில் கடல் அலைகள் கூடுதலாக எழும்புவதால் இறந்தவர்களின் உடல்களும் கடலுக்குள் சென்று விடுகின்றன எனவும் இதற்கு கட்டாயம் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். பதினொன்று பன்னிரண்டாம் மாதங்களில் இப்பிரதேசத்தில் வடகிழ் பருவக்காற்று பெயர்ச்சி மழைக்காலமாகும். இதன்போது கடல் அலைகள் அதிகரிப்பதுடன் கடற்தொழிலும் செய்ய முடியாத நிலைமையும் இங்கு காணப்படுகின்றது.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
இந்நிலையில் இக்கடலரிப்பினால் நிந்தவூர் பிரதேசம் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டில் எழுநூற்றி பத்து தசம் இரண்டு இரண்டு மெட்ரிக் டன் மீன் அறுவடை கிடைக்க பெற்றிருந்த நிலையில் அது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இருநூற்றி எழுபத்தி ஒன்பது தசம் எட்டு எட்டு ஐந்து மெட்ரிக் டன்னாக குறைவடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடலரிப்புக்குள்ளாகி இருப்பதாகவும் இது குறித்து அரசியல்வாதிகளிடம் சொன்னால் அவர்கள் அடுத்த கிழமை கற்களை போடுவதாக கூறி காலம் தாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள் என அரசியல்வாதிகள் மீதான தமது குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். மீனவர்கள் வறுமையிலும் வேதனையிலும் எவ்விதமான வருமானமும் இல்லாது பட்டினியால் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். மீனவர்களை அனாதரவாக விடாமல் மீன்பிடி அமைச்சு இதனை கவனத்திற்கொண்டு அவசர அவசரமாக கடல் அரிப்பை தடுத்து மீனவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இலங்கையின் தேசிய உற்பத்தியில் மீன்பிடி பிரதான பங்கு வகிக்கின்றது. நாட்டின் பொருளாதார நெருக்கடியினால் இவர்கள் பல்வேறு பிரச்சினைகளையும் எதிர்கொண்டதுடன் தற்போது கடல் அரிப்பினாலும் அம்பாறை மீனவர்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அவர்களின் வாழ்வாதாரம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படுவதற்கு சம்பந்தப்பட்டோர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அம்பாறை மீனவர்களின் கோரிக்கையாகும். இக்கடலரிப்பினால் பெரும்பாலும் படகுகளின் இறங்கு துறைகள், கடற்படை பிரதேசத்தை அண்டிய சில வீதிகள், கரவலை மீனவர்களுக்குரிய மீன்பிடி இடங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதுடன் பாறைகள் மற்றும் கட்டிட இடிபாடுகள் போன்றனவும் கரவலை தொழிலை பெருமளவு பாதித்துள்ளது. மேலும் கரவலை மீன்பிடி வாடிகள் மீனவர்களால் பயன்படுத்தப்படுகின்ற போது கட்டிடங்கள் என்பனவும் சிதைவடைந்துள்ளதுடன் படகுகளை நிறுத்துவதற்குரிய இடங்களும் பாதிக்கப்பட்டுள்ளன.
மீனவர்களது மீன்களை இடம் மாற்றுதல் மற்றும் படகுகளுக்குரிய பொருட்களை கொண்டு செல்லல் போன்ற நடவடிக்கைகளுக்குரிய செலவுகள் அதிகரிப்பதுடன் மீன்களின் தரமும் பெருமளவு பாதிக்கப்படுவதோடு இதனால் மீன் பிடிப்பதற்குரிய செலவுகளும் அதிகரித்து காணப்படுகின்றன. இதனால் கரைவெளி மீன்பிடிகளின் அளவு தற்போது குறைவடைந்துள்ளது. கடலரிப்பை தடுப்பதற்கு கரையோரம் பேணல் திணைக்களத்தினூடாகத்தான் பூரணமான பகுப்பாய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு இடங்களுக்கு ஏற்ற மாதிரி பொருத்தமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். எனினும் மீனவர்கள் கடலரிப்பினால் தமது உடைமைகளை இழந்து வருவதால் அவை அவர்களால் மீட்டெடுக்க முடியாத சுமைக்கு அவர்களை தள்ளிவிடுகின்றது. அவசரமாக கடலரிப்பை தடுக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு தமது தொழிற்ஸ்தலங்கள் பாதுகாக்கப்பட்டு மீன்பிடிக்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதே அம்பாறை மாவட்ட மீனவர்களின் எதிர்பார்ப்பாகும். இவற்றை மக்களுக்கு ஏற்ற வகையில் அரசாங்கம் மேன்மைப்படுத்தி கொடுக்குமா? ஒரு இடத்தில் கொஞ்சமும் இன்னொரு இடத்தில் கொஞ்சமுமாக செய்வதால் ஒரு பிரியோசனமும் இல்லை. ஒரு இடத்தில் செய்வதை பூரணமாக முடிக்க வேண்டும் என்பதாக விமர்சனங்களை மக்கள் முன்வைத்துள்ளனர். அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் கடல் அரிப்பினால் அம்பாறை கரையோர பிரதேச மீனவர்கள் பாதித்து வருகின்றமை தொடர்பில் பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் புதிர் நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். புதிர் போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.